மலையனூர் கிராமத்தில் நாணலும் ஆலமரமும் நல்ல நண்பர்களாக இருந்தன. ஆலமரம் நாணலை பார்த்து, நீ எப்போதும் மகிழ்ச்சியாய் இருக்கிறாய், அசைந்து அசைந்து ஆடிக்கொண்டே இருப்பதுதான் உன் அழகு என்றது. நாணல் ஆலமரத்திடம், நீ எப்போதும் தலை நிமிர்ந்து கம்பீரமாக நிற்கிறாய், உன்னை பார்த்தால் பெருமையாக இருக்கிறது என்று சொல்லும். ஒரு நாள் மிகவும் கடுமையான மழையும் காற்றும் வீசியது. ஆலமரம் காற்றுக்கு அசையாமல் அப்படியே நின்றது. இயற்கையாகவே அசைந்து கொடுக்கும் தன்மை அதனிடம் கிடையாது. அசைந்து கொடுக்கும் தன்மை கொண்ட நாணல் நன்றாக ஆடிக்கொண்டே இருந்தது. பெரும் புயல், காற்று, மழை எதுவும் நாணலை பாதிக்க செய்ய முடியவில்லை. மிக அதிக காற்றும் மழையும் ஆலமரத்திற்கு கோபத்தை ஏற்படுத்தியது. ஆலமரம் மழையை எதிர்க்க தொடங்கியது. இதை பார்த்த நாணல் ஆலமரத்திடம், எப்போதும் கம்பீரமாக இருக்கும் நீ இந்த சூழ்நிலையில் எதிர்த்து நிற்காதே. உன் வேர்களில் மட்டும் கவனம் செலுத்தி மண்ணை உன் வேர்கள் கெட்டியாக பிடித்து கொள்ளச் செய் என்றது. மழை நின்றதும் மீண்டும் ஆலமரம் கம்பீரமாக நின்றது. நாணலிடம் நன்றி சொல்லியது. சூழ்நிலையை எவ்வாறு சமாளிப்பது என்று நீ எனக்கு தெளிவாக சொன்னாய். அதனால் இந்த பேராபத்திலிருந்து நாம் தப்பித்தோம் என்றது. மழை, காற்று என்று பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கும் போது ஆலமரத்தில் ஒரு பறவை கூட இல்லை. இப்பொழுது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தவுடன் அனைத்து பறவைகளும் ஆலமரத்தின் மேல் அமர்ந்து விளையாடியது. இக்கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஆபத்து நேரத்தில் உண்மையான நண்பர்களை அறியலாம். பிரச்சனைகளை பொறுத்தே நாம் வளைந்து கொடுக்கலாமா அல்லது எதிர்த்து நிற்கலாமா என்று முடிவு செய்ய வேண்டும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் வளைந்து கொடுக்கவும் கூடாது, எதிர்த்து நிற்கவும் கூடாது என்பதே இதன் கருத்தாகும். இக்கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க.